என் செல்ல மோளை எப்படிமா இருக்கா? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கேம்மா.
ஏன் மோளை இப்பெல்லாம் வீட்டு பக்கமே வர மாட்டேங்க? நீ வீட்டுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு?
எங்கம்மா, என் வீட்டுக்காரருக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குது. புறவு எப்படி நான் வர முடியும்?
சரி மோளை, மாப்பிள்ளை வராட்டினாலும் நீயாவது காலையில வந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் நின்னுட்டு போலாம்ல?
எங்கம்மா, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு வேலை இந்த வீட்டுல நான் செஞ்சுட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு நிமிஷம் கூட எனக்கு ரெஸ்டே கிடையாது. இப்படி இருக்கும்போது எப்படிம்மா என்னால காலையில வந்துட்டு சாயங்காலம் போக முடியும்?
எத்தை, ஸ்னேகாவா பேசுகா? ஆமா மருமலை, என் மோதான் பேசுகா. 2 நாள் வீட்டுக்கு வந்து நின்னுட்டு போன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்க. நீ சொன்னா அவ கேப்பா. 2 நாள் இல்லாட்டினாலும் காலையில வந்துட்டு சாயங்காலம் போற மாதிரியாவது வர சொல்லு மருமலை. ஆ சரிங்கத்தே, கொண்டாங்க நான் பேசுகிறேன். ஹலோ ராதிகா, எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? அத்தை தான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காவல்ல, காலையில வந்துட்டு சாயங்காலம் போற மாதிரியாவது போக வேண்டியதானே?
எப்படி அண்ணி, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் வீடை தூக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைச்சு போடணும், சமையல் பண்ணணும். எப்பப்பப்பப்பா எவ்வளவு வேலை எனக்கு. இதுல எப்படி அண்ணி காலையில வந்துட்டு சாயங்காலம் போக முடியும்?
அப்படியா? சரிம்மா ஸ்னேகா, அப்ப நீ அங்கேயே இரு. என்ன மருமலை நீ பொசுக்கு நீ அங்கேயே இருன்னு சொல்லிவிட்ட? பாவம் என் மோவா, அந்த வீட்டுல காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எவ்வளவு வேலை பார்க்கா, ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்லாம வேலை செஞ்சுட்டு கிடக்கா. அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு நாள் நின்னுட்டு போறது கூட நேரம் இல்லாம இருக்கா. அந்த அளவுக்கு அந்த மாமியார்காரி எல்லா வேலையும் அவ தலையிலேயே கட்டி அவளை வேலை வாங்கி கொண்டுட்டு இருக்கா.
ஏமோ அண்ணி இவ்வளவு தூரம் சொன்ன பிறகு அண்ணி பேச்ச தட்ட முடியுமா? அதான் என் மாமியார் தலையில எல்லா வேலையும் கட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
உங்க நாத்துவும் இப்படித்தானா? கமெண்ட்ல சொல்லுங்க.